Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி முல்லைப்பூவை எப்படி 10 விதமாக ரொம்ப ஈஸியாக கெட்டலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மெத்தடு, இது ரொம்ப ஈஸியான மெத்தடு, எல்லாருக்கும் தெரிஞ்ச மெத்தடு. மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ, முல்லைப்பூனால மேலே 2 பூ கீழே 2 பூ அப்படி கூட நம்ம வைக்கலாம். இந்த மாதிரி பூவை வச்சுட்டு நார்மலாக எப்படி நம்ம பூ முடி போடுவோமோ அந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கலாம். நார்மலாக பூ கட்ட தெரிஞ்சவங்களுக்கு இந்த ஃபஸ்ட்டு மெத்தட் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் நானும் வேக வேகமாக கட்டி முடிச்சிருந்தேன் இந்த ஃபஸ்ட்டு மெத்தடை. அவ்வளவுதான், முல்லைப்பூவை வச்சு ஃபஸ்ட்டு மெத்தடில் பூவை ஈஸியாக கட்டி முடிச்சாச்சு. பாருங்கள், இது நம்ம நார்மலாக கட்டுற முறை தான். பூவை கட்டினதுக்கப்புறமா அந்த பூ ரொம்ப நேரம் வாடாமல் இருக்கணும். அதாவது முல்லை பூவானாலும் சரி பிச்சி பூவானாலும் சரி கெட்டி முடித்ததும் இந்த மாதிரி நம்ம அதை உருட்டி வச்சிடணும். அப்படின்னா தான் ரொம்ப நாளைக்கு பூ கெடாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதையும் நீங்கள் இந்த மாதிரி உருட்டி ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு வாரத்துலேருந்து 2 வாரம் வரைக்கும் நமக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாடாத பூவாகவே இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு மெத்தட் என்ன அப்படிங்கிறத பார்த்தாச்சு. அடுத்த மெத்தட் என்னன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது மெத்தடில் நூல் எடுத்துக்கோங்க. மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சுட்டு நார்மலாக எப்படி பூ கட்டுவீங்களோ அந்த மாடலில் ஒரு பூ மட்டும் இந்த மாதிரி கட்டிக்கலாம். எப்போவுமே ஸ்டார்டிங் கட்டுற பூக்கு 2 முடிச்சு போட்டுக்கோங்க. அப்படின்னா தான் பூ நல்லா டைட்டாக இருக்கும், கீழே விழாது. அடுத்ததாகவும் மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சு கட்டிக்கலாம். இதே மாதிரி ஒரு 5-6 பூவை, அதாவது மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ அப்படிங்கிற செட்டு வந்து 5 செட்டு இந்த மாதிரி கட்டினதுக்கப்புறமா பிளாஸ்டிக் ரோஸ்லாம் இருக்கலாம் கலர் கலராக, அதில் நான் ரெட் கலர் எடுத்துருக்கிறேன். அதையும் மேலே ஒன்று கீழே ஒன்று வச்சு இந்த மாதிரி கட்டிக்கலாம். அடுத்ததாக நம்ம ஃபஸ்ட்டு எந்த அளவு முல்லைப்பூ வச்சு கட்டினோமோ அதே அளவு ரோஜாப்பூ வச்சதுக்கப்புறமும் வச்சு கட்டணும். இந்த மெத்தடும் ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். அதாவது பூக்களுக்கு இடையில இடையில ரோஜா பூ வர மாதிரி வச்சு கட்டுற மெத்தடு தான் இந்த மெத்தடு. அழகாக இந்த மெத்தடில் பூவை கட்டி முடிச்சாச்சு. நான் இங்கே சிகப்பு கலர் ரோஜாக்களை யூஸ் பண்ணியிருக்கிறேன். ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கலர் கலர் ரோஜாக்கள்லாம் கடையில் விற்கிது. அந்த ரோஜாக்களை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக பூ வச்சுட்டு போகலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குல்ல? ரெண்டாவது மெத்தடில் நம்ம பூவை கட்டி முடிச்சிட்டோம். அடுத்ததாக மூணாவது மெத்தடு என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முல்லைப்பூவை கொஞ்சம் எடுத்துக்கோங்க, கனகாமரம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக பச்சையும் எடுத்துக்கோங்க. அந்த பச்சை இலையை பச்சைன்னு தான் சொல்லுவாங்க, அதுதான் நானும் சொன்னேன். அடுத்ததாக நூலை எடுத்துகிட்டு ஒரு பூ மேலே ஒரு பூ கீழே. ஃபஸ்ட்டு பூவை நம்ம 2 முடி போடுவோம்ல, அந்த மாதிரி நல்லா டைட்டாக போட்டு விட்டுக்கோங்க. நம்ம ரெண்டாவது மெத்தடில் முல்லை பூக்களை வந்து 5லேருந்து 6 செட்டு மேலேயும் கீழேயும் பூ வச்சு கட்டணும்ல, அதே மாதிரி இங்கேயும் ஒரு 5-6 செட்டு மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சு கட்டினதுக்கப்புறமா, அதாவது ஒரு துண்டு பூ வர வரைக்கும் கட்டினதுக்கப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி ஒரு துண்டு பூ வர வரைக்கும் கட்டினதுக்கப்புறமா கனகாமரத்தை எடுத்து கட்டணும். கனகாமரத்தை ஒத்த ஒத்த பூவாக, அதாவது மேலே ஒரு பூ கீழே ஒரு பூன்னு வச்சு கட்டாதீங்க. அதை விட ரெண்டு ரெண்டு பூவாக மேலே 2 கீழே 2 வச்சு கட்டினீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம எந்த அளவு முல்லைப்பூவை வந்து ஸ்டார்டிங்கில் கட்டினோமோ அதே அளவு இருக்கிற மாதிரி கனகாமரத்தையும் வச்சு கட்டணும். கனகாமரத்தை வச்சு கட்டியாச்சு. பாருங்கள், முல்லைப்பூ நம்ம எந்த அளவு வச்சோமோ அதே அளவு கனகாமரம் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு, இல்லைன்னா இன்னும் ஒரு 2 பூ கட்டிக்கலாம். கட்டினதுக்கு அப்புறமா மூணாவதாகவும் முல்லைப்பூவை தான் வச்சு கட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம எந்த அளவு முல்லைப்பூவை வச்சோமோ அதே அளவு, அதாவது 5லேருந்து 6 செட்டு மேலே 2 பூ கீழே 2 பூன்னு வச்சு ஃபஸ்ட்டு வச்ச முல்லைப்பூ அளவுக்கு மூணாவது முல்லைப்பூ அளவையும் கட்டிக்கலாம். மூணாவது முல்லைப்பூ வச்சு கட்டினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம்ல பச்சை, அந்த பச்சையை இந்த மாதிரி பிச்சுட்டு மேலேயும் கீழேயுமா வச்சு நல்ல ஒரே ஷேப்பு பூ எல்லாமே, அதாவது முல்லைப்பூ, கனகாமரம், முல்லைப்பூ, அடுத்ததாக பச்சை எல்லாமே ஒரே அகலத்தில் இருக்கிற மாதிரி நம்ம அந்த இலையை அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் வீடியோஸ் போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நீங்களும் அந்த வீடியோஸை உடனே பார்க்கலாம்.
பச்சையை வந்து நம்ம 5லேருந்து 6 செட்டு பச்சை வச்சு கட்டணும் அப்படிங்கிறது தேவையில்லை. ஒரு 3 செட்டு மேலே ஒரு பச்சை கீழே ஒரு பச்சைன்னு ஒரு 3 செட்டு கட்டினா போதும். அடுத்ததான் முல்லைப்பூவை வழக்கம் போல் 5லேருந்து 6 செட்டு மேலே ஒரு பூ கீழே ஒரு பூன்னு ஒரு 5லேருந்து 6 செட்டை கட்டிக்கலாம். இந்த மாதிரி பூவை கட்டி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். தலையில் வைக்கும் போது ரொம்ப அழகாக இருப்போம். இந்த பூவை கதம்பம் பூ அப்படின்னு சொல்லுவாங்க. கடையிலலாம் கதம்பம் மாலை அப்படின்ட்டு தான் இதை விற்பாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம மூவர்ண கொடி மாதிரி அழகாக ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த காம்பினேஷனில் நீங்கள் கட்டினீங்கன்னா. மூணாவது மெத்தட் முடிஞ்சது. நாலாவது மெத்தட் என்னென்னு பார்க்கலாமா? நாலாவது மெத்தடுக்கு நூல் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக முல்லைப்பூ எடுத்துக்கோங்க. நூலை இந்த மாதிரி ஒரு விரலை நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. எவ்வளோ சுற்றினாலும் நம்ம சுற்றிக்கலாம். சுற்றிட்டு நூல் சுற்றின விரலுக்கு ஆப்போசிட்டில் கட்டை விரலாலும் நடு விரலாலும் நம்ம நூலை பிடிச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல மேலே ஒரு பூ கீழே ஒரு பூன்னு வச்சு ஒரு செட்டு பூ, அதாவது முதல் பூவை நம்ம எப்படி 2 முடிச்சு போட்டு கெட்டுவோமோ அந்த மாதிரி கெட்டிக்கோங்க. இப்போ நம்ம 10 மெத்தட், அதாவது 10 வகையாக எப்படி விதவிதமாக முல்லைப்பூவை கெட்டலாம் அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கோம். 2 முடிச்சு ஃபஸ்ட்டு பூவுக்கு போட்டதுக்கு அப்புறமா நமக்கு தேவையான அளவு நூலை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து விட்டுக்கோங்க.
7 விதவிதமான டிசைனில் எப்படி மல்லிகைப்பூவை கட்டலாம் அப்படிங்கிற வீடியோவை நம்ம சேனலில் நான் ஆல்ரெடி போட்டிருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த வீடியோவையும் போய் பாருங்கள். அந்த வீடியோவோட லிங்க்கை இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. ஓகே, நம்ம இப்போது ரெண்டாவது பூவை வச்சு கட்டலாம். மேலே ஒரு பூ, கீழே ஒரு பூ. ஃபஸ்ட்டு ஒரு பூ கட்டியாச்சு, இப்போ ரெண்டாவது பூவையும் வச்சாச்சு. அதை இந்த மாதிரி முடிச்சு போட்டு கட்டி விட்டுருங்க. நான் எந்த மாதிரி பூவை பிடிச்சிருக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஹேண்ட் மூமெண்ட்டையும் நல்லா பாருங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக பூ கட்ட வரும். மேலே நம்ம சுற்றி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா நூல், அதுவும் கீழே நம்ம பூ கட்டிக்கிட்டு இருக்கிற இடமும் டைட்டாக இருக்கணும், அந்த நூல் வர இடம். அடுத்ததாக நம்ம பூவை வந்து மேலே சுற்றி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நூலில் தான் கட்டிக்கிட்டே இருக்கோம். சைடில் இருக்கிற நூல் வழியாக முடிச்சு தான் போடுறோம். ஓகேவா? நிறைய மெத்தட்ஸ் இருக்குங்க பூ கட்டுறதுக்கு. உங்களுக்கு எந்த மெத்தட் சிம்பிளாக இருக்கோ அதை நீங்கள் கட்டி படிங்க, அது போதும். பூவை கட்டி சாமிக்கோ நமக்கோ வைக்கிறதுக்கு தானே. உங்களுக்கு தெரிஞ்ச சிம்பிளான மெத்தடில் நீங்களும் கட்டிக்கலாம். பிகினராக இருந்தீங்கன்னா போதும்பா, நமக்கு நார்மலாக ஒரு பூ கட்ட வர்றதே பெருசு அப்படின்னு நினைப்பீங்க. இருந்தாலும் அட்வான்ஸ்டாக இன்னும் நமக்கு இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி கெட்ட படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நிறைய மெத்தட்ஸ் நான் போட்டிருக்கிறேன் நம்ம சேனல்லையே வீடியோஸ், அதையும் போய் பாருங்கள். இந்த வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நமக்கு பூவை கெட்ட கெட்ட மேலே இருக்கிற நூலை வந்து நான் விரல்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து விட்டு தான் பூ கட்டுறேன். அதை நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரொம்ப ஸ்லோவாக இந்த மெத்தடில் பூவை கட்டி காட்டுறேன். மற்ற மெத்தட்லாம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும், 1 2 3 அந்த மெத்தட்லாம். அதனால தான் இந்த நாலாவது மெத்தடை கொஞ்சம் ஸ்லோவாக எப்படி கட்டணும் அப்படிங்கிறத சொல்லி காட்டிகிட்ருக்கேன். அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம நூல் அந்த சுருட்டி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த நூல் எண்டிங் வரைக்கும் நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னா நமக்கு நாலாவது மெத்தட்லையும் ரொம்ப ஈஸியாக பாருங்களேன், ஒன்று போல் அந்த நூலோட முடிச்செலாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம சாமிக்கு வச்சாலும் சரி, நம்ம தலைக்கு வச்சாலும் சரி, செம சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சாவதாக என்ன மெத்தட் அப்படிங்கிறத பார்த்துடலாமா? அஞ்சாவது மெத்தடுக்கு கொஞ்சமாக முல்லைப்பூ கனகாமரம் எடுத்துக்கோங்க. ஒரு சப்பாத்தி கட்டை எடுத்துக்கோங்க. சப்பாத்தி கட்டெல்லாம் வேணாம்ப்பா அதெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்கேல் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு பட்டையாக ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு அதை இந்த மாதிரி 2 நூல் வர மாதிரி விட்டுட்டு ஒரு கார்னரில் முடிச்சு போட்டு விட்டுக்கோங்க. நமக்கு வந்து 2 நூலை கட்டுறோம் பார்த்திங்களா, அந்த முடிச்சு வந்து ரொம்ப டைட்டாக இருக்கணும், லூஸாக இருக்கக்கூடாது. அதனால தான் 2 3 முடிச்சு வேணாலும் போட்டுக்கோங்க. நூலை நல்லா முடிச்சு போட்டு விட்டுட்டு நூல் கண்ணுலேருந்து நமக்கு தேவையான அளவு நூலை கட் பண்ணி விட்டுக்கோங்க. சப்பாத்தி கட்டை மேலே இருக்கிற 2 நூலில் வந்து நம்ம கட் பண்ணி விட்டோம்ல, இப்போ நூல் கண்ணுலேருந்து வந்த பெரிய நூல், அந்த நூலால் ஒரு முடிச்சு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு போட்டு விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு 2 கனகாமரம் எடுத்துக்கோங்க. கனகாமர பூக்களை எடுத்துட்டு அந்த கனகாம்பர பூக்களுக்கு கீழே, அதாவது அந்த காம்புகளுக்கு பக்கத்தில் கரெக்டாக இந்த 2 முல்லைப்பூக்கள் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வச்சிடலாம். இப்போது அந்த பூக்களை அப்படியே எடுத்துகிட்டு வாங்க. நம்ம சப்பாத்தி கட்டை மேலே 2 நூல் கட்டி வச்சுருக்கோம்ல, அந்த நூல்களுக்கு இடையில இந்த நம்ம 4 பூக்களையும் உள்ளே விட்டுடலாம். டபுள் சைடு நம்ம பூவை வைக்க போகிறதில்ல, மேல் மட்டுமே வச்சு கட்ட போகிறோம். டபுள் சைடு வச்சா அது கஜ்ரா மாதிரி வராது. கஜ்ரா மாலை அப்படின்னா ஒரே சைடாக தான் பூ வச்சு கட்டிகிட்டே போவாங்க. ஒரு கொண்டை போட்டுட்டு அந்த கொண்டை மேலே அந்த பூவை இப்படி வளைவாக சுற்றி வைக்கிறதுக்கு பேர் தான் கஜ்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. சப்பாத்தி கட்டை மேலே இருக்கிற 2 நூல்களுக்கு இடையில நம்ம எடுத்த 2 கனகாமரமும் முல்லைப்பூவும் வச்சு கெட்டியாச்சு. அதே மாதிரி அடுத்தடுத்த செட்டு நம்ம ரெடி பண்ணி அந்த 2 நூல்களுக்கு இடையில வச்சு வச்சு கெட்டிக்கிட்டே வர வேண்டியதான் இந்த அஞ்சாவது மெத்தடு. இந்த அஞ்சாவது மெத்தடில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முல்லைப்பூக்களையும் யூஸ் பண்ணலாம். ஆனால் மல்லிகை பூக்களை முல்லைப்பூக்களுக்கு பதிலாக யூஸ் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம அழகாக இருக்கும். சப்பாத்தி கட்டை மேலே இருக்கிற 2 நூல்களுக்கு இடையில ஒரு செட்டு பூ, அதாவது 2 கனகாமரம் 2 முல்லைப்பூவை வச்சுட்டு கொடியேற்றுற மாதிரி இந்த நம்ம எக்ஸ்ட்ராவாக விட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா நூல், அதை போட்டு போட்டு இந்த மாதிரி முடிச்சு போட்டே வந்திங்கன்னா நமக்கு ரொம்ப அழகான மூவர்ண கொடி மாதிரியே ரொம்ப அழகாக கட்டி முடிச்சிடலாம். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. மேலே ஃபுல்லாக கனகாமரம் ஆரஞ்சு கலரில் கொடுக்கும், நடுமத்தில் முல்லைப்பூ அது வெள்ளை கலர் கொடுக்கும், அதோட காம்புகள் எல்லாம் நமக்கு பச்சை கலரில் கொடுக்கும். அதனால தான் மூவர்ண கொடி மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். இந்த நம்ம தலையில் வச்சாலும் சரி, சாமிக்கு வச்சாலும் சரி. இந்த அஞ்சாவது மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த அஞ்சாவது மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அழகாக ஈஸியாக கட்டிடலாம். பார்க்குறதுக்கும் தலையில் வைக்கிறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சாவது மெத்தட் எப்படி கட்டணும் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. ஆறாவது மெத்தட் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. ஆறாவது மெத்தட் என்ன அப்படின்னா, உள்ளன் நூல் எடுத்துக்கோங்க. அதுதான் பார்க்குறதுக்கு நல்லா எடுப்பாக தெரியும். நான் இங்கே ரோஸ் கலர் உள்ளன் நூல் எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு செட்டு எப்பவும் போல தான் மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சு 2 முடிச்சு போட்டு நம்ம ஃபஸ்ட்டு செட்டை முடிச்சு விட்டுறலாம். அடுத்ததாக என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம ரெண்டாவது பூவையும் எடுத்து வச்சாச்சு. ரெண்டாவது பூவோட காம்பையும் அதுக்கு முன்னால் வச்சோம் பார்த்தீங்களா, மேலே ஒன்று கீழே ஒன்றுன்னு, அதில் கீழே உள்ள பூவோட காம்பையும் தான் நம்ம முடிச்சு போட்டு விடணும். நல்லா இப்போ போட்ட முடிச்சு டைட் பண்ணி விட்டுட்டு அடுத்ததாக ஒரு பூ எடுங்க. இப்போ நம்ம மேலே ஒரு பூவை வந்து தனியாக வச்சு கட்டிட்டோமா, இப்போ அதுக்கு கீழேயே ஒரு பூவை வச்சுட்டு இப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ வச்ச பூவோட காம்பையும் இதுக்கு முன்னால் வச்சோம் பார்த்தீங்களா மேலே ஒரு பூ, அந்த பூவோட காம்பையும் முடிச்சு போட்டு விடுங்க. இந்த மெத்தடை பொறுத்த வரைக்கும் நார்மலாக எப்படி பூ கட்டுவோம், மேலே ஒரு பூ கீழே ஒரு பூன்னு வச்சு கட்டுவோம். அதை ஃபஸ்ட் டைம் மட்டும் தான் மேலே ஒன்று கீழே ஒன்று வச்சு கட்டணும். அடுத்து கட்டும் போதெல்லாம் மேலே ஒரு பூ மட்டும் வச்சு கட்டிட்டு அதுக்கு முந்தினாப்பில் உள்ள பூவோட காம்பையும் வச்சு தான் கட்டணும். அதுக்கடுத்து கீழே ஒரு பூ வைக்கிங்கன்னு வச்சுக்கோங்களேன். கீழே உள்ள பூ இப்போ நம்ம வச்ச கீழே உள்ள பூவோட காம்பையும் அதுக்கு முன்னால் வச்சுருப்போம் பார்த்தீங்களா மேலே உள்ள பூ, அதோட பூவோட காம்பையும் தான் முடிச்சு போடணும். அந்த மாதிரி கட்டிக்கிட்டே வந்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு அழகாக நடுமத்தில் ஒன்று போல் முடிச்சு போட்ட மாதிரி நமக்கு ரொம்ப சூப்பரான பூ மாலை ரெடி ஆயிரும். நம்ம இந்த மெத்தடில் பூவை கட்டினா மட்டும் போதாது, அதை எப்படி நம்ம தலையில் வைக்கணும் அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த பூவோட அழகே நமக்கு வெளியே தெரியும். நான் சிம்பிளாக ஒரு பபுள் ஹேர் ஸ்டைல் போட்டிருக்கேன். அந்த பபுள் ஹேர் ஸ்டைலுக்கு இந்த பூவை வச்சு காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். சிம்பிளான மெத்தட் தான், ஆனால் அதை நம்ம எப்படி தலையில் வைக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அதோட அழகு இன்னும் கொஞ்சம் நமக்கு கூடும். ஓகே, ஏழாவது என்ன மெத்தட் அப்படின்னு பார்த்தலாமா? அதுக்கு கொஞ்சமாக முல்லைப்பூ எடுத்துக்கோங்க, ஒரு நூல் எடுத்துக்கோங்க. நம்ம வழக்கமாக மேலே ஒன்று கீழே ஒன்று பூ வச்சு கட்டுவோம்ல ஸ்டார்டிங்கில், அப்படி இதில் கட்டக்கூடாது. மேலே மட்டும் ஒரு பூவை வச்சுட்டு நல்லா டைட்டாக முடிச்சு போட்டு விட்டுருங்க. ரெண்டாவது பூவை எப்படி நம்ம கட்டணும் அப்படின்னா, ரெண்டாவது பூவை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஆனால் ஃபஸ்ட்டு பூவுக்கு ஈக்குவலாக வர மாதிரி வைக்கக்கூடாது, கொஞ்சம் இறக்கி கீழே வச்சுட்டு மொதல் பூவோட காம்பையும் ரெண்டாவது பூவோட காம்பையும் சேர்த்து முடிச்சு போட்டு விட்டுருங்க. அவ்வளோதான். மூணாவது பூ எப்படி வைக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பூ வச்சு பார்த்தீங்களா அந்த ஹைட்டில் இருக்கிற மாதிரி மூணாவது பூவை வச்சு கட்டணும். அப்போது நம்ம ரெண்டாவது பூவையும் மூணாவது பூவையும் சேர்த்து முடிச்சு போட்டு விட்டுறலாம். ஓகே, அடுத்ததாக நாலாவது பூ. நாலாவது பூ மூணாவது பூவிலேருந்து கொஞ்சம் இறங்கி இருக்கணும், அதாவது ரெண்டாவது பூவுக்கு ஈக்குவலாக இருக்கணும். அந்த மாதிரி வச்சுட்டு மூணாவது பூவையும் நாலாவது பூவையும் சேர்த்து முடிச்சு போட்டு விட்டுருங்க.
இதே மாதிரி தான் ஒற்றைப்படைகளில் வரும் பார்த்தீங்களா, 1 3 5 7 அது எல்லாமே மேலே ஒரே ஹைட்டில் இருக்க மாதிரி இருக்கணும். ரெட்டைப்படையில் வரும் பார்த்தீங்களா, 2 4 6 8 அதெல்லாம் ஒரே ஹைட்டில் இருக்கிற மாதிரி நம்ம மாற்றி மாற்றி, அதாவது முந்தினாப்பில் இருக்கிற பூவிலையே நம்ம முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு கட்டிகிட்டே வந்தோம்னா இந்த மாதிரி நமக்கு மேலே ஒரு அடுக்கு கீழே ஒரு அடுக்காக நம்ம பூ கட்டின மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ரவுண்டாக வர மாதிரி கூட நம்ம கட்டலாம். அப்போது ரவுண்டாக இந்த மாதிரி வந்துட்டு நடுமத்தில் ரோஸ் வச்சு கூட கட்டலாம், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். எதுவுமே தப்பு பண்ணாமல் ரொம்ப நீட்டாக கரெக்டாக கட்டிட்டு வந்தீங்கன்னா நமக்கு நூலோட அழகே நம்ம பூவை சூப்பராக எடுத்து காட்டும். பாருங்கள், ரொம்ப ஈவனாக அந்த முடிச்சுக்கெல்லாம் வந்திருக்கு நமக்கு. ஓகே, நான் அப்போ தான் சொன்ன மாதிரி தான் இந்த முறையில் அப்படியே ரவுண்டாக எவ்வளோ தூரம் நம்மளால் கட்ட முடியுதோ அந்த தூரம் கட்டிக்கிட்டே வந்துட்டு நடுமத்தில் ஒரு ரோஸ் பூவை கூட நம்ம தச்சு விடலாம். அப்படி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம எவ்வளோ தூரம் கட்ட முடியுதோ கட்டிட்டு இந்த மாதிரி ஒரு முனையிலேருந்து இன்னொரு முனைக்கு பூவை இந்த மாதிரி உருட்டிக்கிட்டே வந்துடுங்க. நல்லா டைட்டாக உருட்டிட்டு வந்துட்டு கூட எல்லா பூவோட காம்பும் சேர்ந்து கீழே இருக்கும் பார்த்தீங்களா, அதில் பூ கட்டுற மாதிரி நம்ம முடிச்சு போட்டு விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா நூலை வச்சு நல்லா டைட்டாக தச்சு கூட விட்டுறலாம்.
என்னதான் நம்ம டைட்டாக முடிச்சு போட்டு விட்டாலும் அது இன்னும் கொஞ்சம் நல்லா டைட்டாக கீழே விழாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி தச்சு விட்டுருங்க. பாருங்கள், ஒரு செவ்வந்தி பூவை நம்ம வச்சுருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற லுக்கு வந்து இந்த மாதிரி மெத்தடில் பூ கட்டினீங்கன்னா கிடைக்கும். பிள்ளை மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இதை நம்ம அப்படியே சடையில் நடுமத்தில் நடுமத்தில் கூட வச்சுக்கலாம். அடுத்ததாக எட்டாவது மெத்தடு. அதுக்கு கொஞ்சமாக முல்லைப்பூ எடுத்துக்கோங்க, கனகாமரம் எடுத்துக்கோங்க, உள்ள நூல் எடுத்துக்கோங்க, எக்ஸ்ட்ராவாக ஒரு சீப் எடுத்துக்கோங்க. கைப்பிடி இருக்கிற மாதிரி இந்த சீப் எடுத்திங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு கெட்ட வரும். உள்ள நூலை சீப்பில் இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றிட்டு அதோட கீழ் முனைக்கு அந்த உள்ள நூல் வர மாதிரி முடிச்சு போட்டு விட்டுக்கோங்க. நல்லா டைட்டாக முடிச்சு போட்டு விட்டுக்கோங்க. அப்படின்னா தான் சீப்பிலிருந்து அந்த நூல் வந்து வெளியே வராமல் இருக்கும். ஓகே, நல்லா டைட்டாக முடிச்சு போட்டு விட்டாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு உள்ள நூலை நூல்கட்டிலேருந்து வெட்டி விட்டுக்கலாம். ஓகே, தேவையான நூலும் நம்ம இப்போ வெட்டியாச்சு. இப்போது முல்லைப்பூ எடுத்துக்கோங்க. 2 முல்லைப்பூ மேலே, 2 முல்லைப்பூ கீழே அந்த மாதிரி எடுத்துட்டு சீப்பில் மேலே ஒரு நூல் கீழே ஒரு நூல் சுற்றி வரும். அதில் மேலே உள்ள நூலில் லைட்டாக தூக்கிட்டு நம்ம செட் பண்ண பார்த்தீங்களா 2 முல்லைப்பூக்கள் மேலேயும் கீழேயும், அந்த பூக்களை இந்த மாதிரி வச்சுட்டு எக்ஸ்ட்ராவாக கட் பண்ணி விட்டோம்ல அந்த நூலால் ஒரு சுற்று சுற்றிட்டு அந்த பூக்களை சுற்றி ஒரு முடிச்சு போட்டு விட்டுருங்க இந்த மாதிரி. இப்போ கெட்டின மாதிரியே தான் அடுத்தடுத்து நம்ம பூக்களை வச்சு கெட்டணும். நம்ம ஒரு துண்டு பூ வர வரைக்கும் இதே மாதிரி தான் கெட்டணும். அதாவது 5லேருந்து 6 செட்டு பூ வர வரைக்கும் நம்ம இதே தான் கெட்டணும். அதாவது 2 முல்லைப்பூக்கள் மேலே, 2 முல்லைப்பூக்கள் கீழே அப்படி வச்சுட்டு சீப்பில் மேல் பக்கமாக வர நூலுக்கு அடியில் இந்த மாதிரி அந்த பூக்களை வச்சுட்டு நம்ம எக்ஸ்ட்ராவாக விட்டு வச்சுருக்கிற நூலால் முடிச்சு போட்டுக்கணும். அவ்வளோதான் இந்த மெத்தடு. ஆனால் ஒரு துண்டு பூ வர வரைக்கும் இந்த மாதிரி கெட்டணும். ஃபஸ்ட்டு ஒரு துண்டு பூ வர வரைக்கும் இந்த மாதிரி கெட்டிக்கலாம். ஓகே, 5-6 செட்டு, அதாவது ஒரு துண்டு பூ வர வரைக்கும் நம்ம கெட்டியாச்சு. அடுத்ததாக 2 முல்லைப்பூக்களை மேலேயும் கீழேயும் வச்சதுக்கு அப்புறமாவும் கனகாமரம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் மேலே ஒரு கனகாமரம் கீழே ஒரு கனகாமரமும் எக்ஸ்ட்ராவாக நம்ம வச்சு இந்த மாதிரி முடிச்சு போட்டு விடணும். பாருங்கள், அதாவது நம்ம கணக்குப்படி மேலே 2 முல்லைப்பூ கீழே 2 முல்லைப்பூ அப்படி தானே சொன்னேன். அதுக்கு பதிலாக இந்த கொஞ்சமாக, அதாவது நம்ம ஃபஸ்ட்டு செட்டு எவ்வளோ முல்லைப்பூ கெட்டோமோ அந்த செட்டு அளவுக்கு இப்போ நம்ம எக்ஸ்ட்ராவாக ஒரு கனகாமரம் மேலேயும் கீழேயும் வைக்கணும். அதாவது மேலே 3 பூக்கள் ஆயிரும், கீழேயும் 3 பூக்கள் ஆயிரும். அப்படி வச்சதுக்கப்புறமா முடிச்சு போட்டு விடணும். அவ்வளோதான்.
நான் கட்டுற எல்லா மெத்தட்லையுமே என்னோடய ஹேண்ட் பொசிஷன் ப்ளஸ் அந்த நூலை எப்படி பிடிச்சிருக்கேன் அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கோங்க. நீங்களும் ரொம்ப ஈஸியாக கட்டிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம முல்லைப்பூ எந்த அளவு கட்டினோமோ அதே மாதிரி தான் ரெண்டாவது அளவுக்கும் கனகாமரம் வர மாதிரி வச்சு கட்டியாச்சு. இப்போ மூணாவது செட்டு கட்ட போகிறோம். மூணாவது செட்டும் ஃபஸ்ட் நம்ம எந்த அளவு முல்லைப்பூ வச்சோமோ அந்த அளவுக்கு இப்போவும் மூணாவது செட்டில் முல்லைப்பூ வச்சு கட்டணும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இந்த மெத்தட்லையும் இனி நீங்கள் பூவை கட்டி படிச்சிடலாம். எந்த ஒரு மெத்தடுமே நம்ம ட்ரை பண்ண ட்ரை பண்ண தான் வரும். ஃபஸ்ட்டே எனக்கு வரலையே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. ட்ரை பண்ணுங்கள், உங்களாலையும் கெட்ட வரும். ஓகே, நான் இந்த எட்டாவது மெத்தடையும் கட்டி முடித்தாச்சு. இப்போது நம்ம எந்த லென்த்து எவ்வளோ லென்த்து வேணும் அப்படிங்கிறத கட்டினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி சீப்பில் இருந்து அந்த நூலை வெளியே எடுத்துருங்க. இந்த ஜாயிண்டாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த நூலை கத்திரியால் கட் பண்ணி விட்டுடலாம். ஆறாவது மெத்தடில் கட்டின பூவை எப்படி நம்ம தலையில் வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஹேர் ஸ்டைல் போட்டு அதில் வச்சு கட்டோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இந்த வகையான மெத்தடில் கட்டின பூக்களையும் நம்ம வைக்கணும். இல்லை எனக்கு அப்படிலாம் வேண்டாம்ப்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா சைடில் ரெண்டு பக்கமும் பூக்கள் பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா நூல், அது வரைக்கும் கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணிவிட்டு நார்மலாக நீங்கள் எப்படி பூ வைப்பீங்களோ அப்படி வச்சுக்கலாம். அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்களேன், அந்த ஒயிட்டோட அந்த கலர் கனகாமர கலர் சேரும்போதே அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. கனகாமரத்தை இந்த மாதிரி பிச்சிப்பூ, முல்லைப்பூ, மல்லிப்பூ, காக்கட்டாம்பூ இதோடலாம் வச்சு கெட்டி நம்ம வச்சோன்னா செம சூப்பராக இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க கிராமத்தை மாதிரி பட்டிக்காடு மாதிரி இருக்கும் கனகாமரம் வச்சா. சொல்கிறவங்க சொல்லிட்டு போட்டோம், நமக்கு பிடிச்சா நம்ம வைக்கணும், அவ்வளோதான். ஓகே, நைன்த்து மெத்தட் என்னன்னு பார்த்தலாமா? இனிமேல் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு பூவை கெட்ட வேணாம். இனிமேல் நமக்கு கொறுக்கிற வேலை தான். அதுக்கு ஊசி நூல் எடுத்துக்கோங்க, ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு 3 முல்லைப்பூக்களை எடுத்துக்கோங்க. ஓகேவா? இனிமேல் நம்ம மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ அப்படிலாம் வச்சு கெட்ட தேவையில்லை. 3 முல்லைப்பூக்களை இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு ஒன்று ஒன்றா கொறுத்துருங்க. இந்த நைன்த்து மெத்தடில் நம்ம 3 3 பூவாகவும் கொறுக்கலாம், இல்லை 4 4 பூவாகவும் கொறுக்கலாம். இந்த 4 பூ அப்படி சொல்கிறோம் பார்த்தீங்களா, 4 பூவை அட் அ டைமில் அப்படி நம்ம கொறுக்கிறோம்ல, அதுதான் ஒரு செட்டு. நான் இப்போ 4 நாளாகவே தான் கொறுக்க போகிறேன். அதாவது ஒரு செட்டு பூ கொறுத்து முடிச்சாச்சு. இப்போ ரெண்டாவது செட்டு 4 பூ கொறுக்கிறேன். அடுத்ததாக பிளாஸ்டிக் ரோஸ் ரெட் கலர் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த பூவிலேருந்து ஒரு பூ கொறுத்துக்கலாம். எப்போவுமே பிளாஸ்டிக் ரோஸோட காம்பில் குத்துனீங்கன்னா, ஊசியால் குத்துனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஊசி இறங்கவே இறங்காது. அதோட பெட்டல்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சிகப்பு கலர், அந்த இடத்துல நம்ம ஊசியால் குத்துனோம்னா நல்ல ஊசி இறங்கிரும். ஓகே, ரோஜா பூவை கொறுத்ததுக்கப்புறமா அடுத்தது 2 செட்டு, அதாவது 4 4 முல்லைப்பூவை கொறுத்துக்கணும். ஒரு செட்டு 4 பூ, அடுத்த செட்டில் 4 பூ, அந்த மாதிரி 8 முல்லைப்பூக்களை கொறுத்துக்கணும். 8 முல்லைப்பூக்களையும் நம்ம கொறுத்ததுக்கு அப்புறமா, அதாவது 2 செட்டு கொறுத்ததுக்கு அப்புறமா திரும்பியும் நம்ம ரோஸை தான் கொறுக்கணும்.
ரோஸோட அந்த சிகப்பு பாகத்தை கொறுத்துக்கோங்க. அடுத்ததாக அடுத்த 2 செட்டு முல்லைப்பூக்களையே தான் கொறுக்கணும். பாருங்கள், நமக்கு இப்படி பூ வந்து ரவுண்டிங்காகவே கொறுத்துட்டு வர மாதிரி இருக்கணும். அந்த ஆர்டரில் கரெக்டாக கொறுக்கணும். அதாவது 2 செட்டு முல்லைப்பூ, ஒரு ரோஸு, அடுத்து 2 செட்டு முல்லைப்பூ, அடுத்து ரோஸு, அடுத்து 2 செட்டு முல்லைப்பூ, ரோஸு, இந்த மாதிரி ஆர்டராக கொறுத்துட்டே வந்துட்டே இருங்க. கரெக்டாக ஆர்டராக நம்ம கொறுத்துக்கிட்டே வந்தோம்னா எவ்வளோ நம்ம கொறுக்கணுமோ அந்த நூல் அளவுக்கு கொறுத்துக்கோங்க. கொறுத்து முடிச்சுட்டு இந்த மாதிரி லாஸ்ட்டாக அதோட எண்டிங்கில் நம்ம பூ கட்டுவோம்ல, அந்த மாதிரி மேலே 2 பூ கீழே 2 பூ வச்சுட்டு முடிச்சு போட்டு விட்டுருங்க. அப்படின்னா தான் பூ வந்து நம்ம பூ கொறுத்துருக்குறோம்ல, அதனால் அது வெளியே வராமல் நல்லா டைட்டாக நின்றுக்கும். அதுக்காக தான் கடைசியாக பூ கட்டுற மாதிரி ஒரு பூவை இப்படி கட்டி விட்டுக்கணும். ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி வந்திருக்குன்ட்டு. 6 ஆக்காக பூ வந்து மாலையில் ரன்னிங் ரோஸ் அப்படி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இந்த மெத்தடில் நம்ம கட்டிக்கலாம். இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, 9th மெத்தடும் முடிஞ்சுது. இதே மாதிரி கொறுக்கிற வேலை தான் நம்மளோட 10th மெத்தடும். வாங்க அதை எப்படி கொறுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஊசி நூலை எடுத்துக்கோங்க. ஊசியை நூலில் கொறுத்துட்டு உருளைக்கிழங்குலையும் அதை குத்தி வச்சுக்கோங்க. இப்போது 9th மெத்தடில் 4 4 பூவாக ஒரு செட்டு கொறுத்தோம்ல, இப்போது 3 3 பூவாக ஒரு செட்டு கொறுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு 3 பூ முல்லைப்பூவை எடுத்து இந்த மாதிரி ஊசியில் கொறுத்துக்கோங்க. அடுத்ததாக இன்னொரு 3 பூவையும் எடுத்து இந்த மாதிரி ஊசியில் கொறுத்துக்கணும். அதாவது ஒரு செட்டு கொறுத்தாச்சு, இப்போ ரெண்டாவது செட்டும் 3 பூ கொறுத்துக்கணும். அதே மாதிரி தான் மூணாவது செட்டும் 3 பூ அதையும் சேர்த்து கீழே கொறுத்துடணும். அதாவது ஒரு பூ ஆரம்பிக்கிறதுல 3 செட்டு கொறுக்கணும். 3 3 பூவாக ஒரு செட்டு, ரெண்டாவது செட்டு 3 செட்டுன்னு 3 3 பூவாக நம்ம கீழே உள்ள செட்டை கொறுத்து முடிச்சுக்கணும். ஓகேவா? அடுத்ததாக செகண்ட் ரோ செகண்ட் செட்டு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு செட்டு மட்டும் நம்ம 3 பூ கொறுக்கணும். அதாவது பூ வந்து ஸ்டார்ட் ஆகிற இடத்துல 3 செட்டு கொறுத்துக்கணும். ரெண்டாவது செட்டு நம்ம ஆரம்பிக்க பார்த்தீங்களா, அதில் ஒரு செட்டு, அதாவது ஃபஸ்ட்டு செட்டு வந்து 3 முல்லைப்பூக்கள் இருக்கணும், நடுமத்தியில் ரோஜா இருக்கணும், அதுக்கு அடுத்ததாக முல்லைப்பூ 3 இருக்கணும். இப்போ நம்ம செகண்ட் ரோ ஸ்டார்ட் பண்ணதில் முதல் செட்டான 3 முல்லைப்பூக்களை கொறுத்தாச்சு. அடுத்ததாக ரெண்டாவது செட்டு முல்லைப்பூ கொறுக்கிறதுக்கு பதிலாக ஒரு ரோஜா பூ கொறுக்கணும். அதுக்கு அடுத்ததாக தான் 3 முல்லைப்பூக்களை கொறுக்கணும். ஒன்பதாவது மெத்தடு மாதிரி நம்ம சுற்றி சுற்றி கொறுத்துக்கிட்டே வரக்கூடாது. ஒரே பொசிஷன் தான். காம்பு ஃபுல்லாக இந்த சைடில் தெரியணும், பூக்கள் ஃபுல்லாக அந்த சைடில் தெரியணும். அப்படியே தான் நம்ம கொறுத்துட்டு வரணும் இந்த மெத்தடை பொறுத்த வரைக்கும். பாருங்கள், உங்களுக்கு இப்போ புரியும். 3 3 செட்டாக பூவை பிரிச்சுக்கிறோம். ஒரு செட்டில் 3 முல்லைப்பூக்கள் இருக்கும். அந்த 3 முல்லைப்பூக்கள் ஸ்டார்டிங்கில் மட்டும்தான் 3 3 3 6 9 முல்லைப்பூக்களை நம்ம கீழே ஃபஸ்ட்டு அடுக்கில் கொறுத்துக்கணும். ரெண்டாவதில் 3 முல்லைப்பூக்கள், நடுமத்தில் ரோஜா, அடுத்து ஒரு 3 முல்லைப்பூக்கள் முடிஞ்சது ரெண்டாவது செட்டு. அதுக்கு மேலே கொறுக்கும் போது 3 முல்லைப்பூக்கள், ஒரு ரோஜா, 3 முல்லைப்பூக்கள். இதே ஆர்டரில் மாற்றி மாற்றி கொறுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா முல்லைப்பூக்கள் எல்லாம் ஈவனாக சைடில் ரெண்டு பக்கமும் வரும். ரோஜா பூக்கள் மட்டும் நடுமத்தில் அழகாக வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்களேன், நீங்களே கொறுத்து பாருங்கள். இப்போதைக்கு நான் 4 ரோஜா பூக்களை மட்டும் நடுமத்தில் வர மாதிரி கொறுத்து காட்டியிருக்கிறேன். இதே மாதிரி நிறைய கொறுத்துக்கிட்டே வரணும். நம்ம எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கொறுத்துக்கலாம். லாஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணும்போதும் நம்ம நடும்பத்தில் ரோஜா பூ வச்சோம் பார்த்தீங்களா, செட்டு 3 செட்டில் நடு செட்டு மட்டும் ரோஜா செட்டு. அதுக்கு பதிலாக ஃபினிஷ் பண்ணுற டைமில் எல்லாமே முல்லை பூக்களாலே 3 செட்டும் வச்சிடணும். அவ்வளோதான். இந்த 10வது மெத்தடும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஜூடா ஹேர் ஸ்டைலுக்கும் நல்லாயிருக்கும். நார்மலாக நம்ம பின்னல் போட்டுட்டு அந்த பின்னலில் கூட இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கலாம். அதுவும் ரொம்ப பார்க்க அழகாக இருக்கும். ஓகே, லாஸ்ட்டாக அதாவது பூவை நம்ம எப்போ கொறுத்தாலும் கடைசி 2 பூவை இந்த மாதிரி கெட்டி விட்டால் தான் பூ வந்து உதிராமல் நல்லா டைட்டாக அந்த நூலை இருக்கும். அதனால தான் இந்த 2 பூக்களை மேலேயும் கீழேயும் வச்சு கட்டி முடிச்சிருக்கேன். ஓகே, இந்த 10 வகையான முல்லைப்பூக்களில் உங்களுக்கு எந்த மெத்தட் பிடிச்சிருந்துச்சு, எது அழகாக இருந்துச்சு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி வேறொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.